Welcome to vibe with Aadhu. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வெள்ளை பூசணி அரைத்து விட்ட சாம்பார். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு வெங்காயமும் தேவையில்லை, தக்காளியும் தேவையில்லை. விரத நாட்களிலெல்லாம் இந்த போல் சாம்பாரை நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, அரை கிலோ வெள்ளை பூசணிக்காயை பெரிய பெரிய துண்டுங்களா கட் பண்ணி வேக போட்டிருக்கேன். வேகட்டும், காய் வேகணும். அதுக்குள்ள நம்ம சாம்பாருக்கு வறுத்துக்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பை எண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன லெமன் சைஸ் புளிய ஊற வச்சிருக்கேன். சாம்பாருக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு இந்த டீஸ்பூன்ல 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு 3/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பெருங்காய கட்டி, சின்ன பெருங்காய கட்டி, 6 வத்த மிளகா, 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் இதுல தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதுதான் வறுக்க அரைக்க வேண்டிய சாமான்கள். இப்போ இதை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். பெருங்காயத்தை போடுறோம். பெருங்காயத்தை பொரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சாமான்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி தேவையில்லை. வெங்காயம் தக்காளி போடாதையே இந்த சாம்பார் பண்ணலாம். மிளகாய் வத்தலையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த அளவு சாம்பார் 4 பேர் இல்லை 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாம்பார் அளவு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். எதுக்கு தேங்காயை வறுக்கிறோம்னா, நம்ம ரொம்ப நேரம் வச்சிருந்தாலும் தேங்காய் போடுறதுனால கெட்டு போகாத இருக்கணுங்கிறதுக்காக தான் தேங்காயும் இதுல போட்டு ஒரு வறுத்துட்டு எடுக்கிறோம். தேங்காய் நல்லா ட்ரை ஆகணும்னு இல்லை, சும்மா அதுல இருக்கிற மாய்ஸ்சரைசர் போனா போதும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். வறுத்ததை ஒரு தட்டுக்கு மாத்திட்டேன். ஏன்னா அந்த கடாயிலேயோ வானலிலேயோ இருக்கிற போது அது நல்லா இன்னும் ரொம்ப செவந்து நிறம் மாறிடும். அதனால வறுத்த உடனே வேற தட்டுக்கு மாத்திடுங்க. இது ஆறட்டும். ஆறுன பிறகு அரைச்சிட்டு வரலாம். வானலியில எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருக்கு. அதுல ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ வேக வச்ச காயை நம்ம சேர்த்துட்டோம். காய் நறுக்கிற போது இப்போ பெரிய துண்டுங்களா போடுங்க. ஏன்னா வெள்ளை பூசணிக்காய் நீர்த்தன்மை இருக்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சிரும். கரைஞ்சி வராத காய் தெரியறதுக்காக நம்ம காயை பெரிய பெரிய துண்டுங்களா கட் பண்ணிருக்கோம். இதுல கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே காய் வெந்ததுதான். நம்ம சின்ன லெமன் சைஸ் புளிய ஊற வச்சிருந்தோம். அதை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை இதுல சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், அளவான உப்பு. இது நல்லா புளி பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இதை இப்ப நம்ம சாம்பாருக்கு அரைச்சி விட்ட சாம்பாருக்கு இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா புளி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் அந்த மசாலா சாம்பார்ல சேர்த்துக்கலாம். அரைச்சி விட்ட மசாலா இதுல சேர்த்துக்கலாம். நான் வேக வச்ச பூசணிக்காய் தண்ணியும் இதுலயே சேர்த்துட்டேன், வேஸ்ட் பண்ணல. இது ஒரு கொதி வரட்டும். வந்ததும் பருப்பை சேர்த்து கலந்துடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இப்ப வேக வச்ச பருப்பை இதுல சேர்த்துக்கலாம். நல்லா சாம்பார் இப்ப கொதிச்சதும் இறக்கிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாத்தீங்களா, பெரிய பெரிய துண்டங்களா கட் பண்ணதுனால காயும் கரையல. வெங்காயம் தக்காளி போடாத இந்த சாம்பாரை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சாம்பார் கொதி வந்துருச்சு. நம்மளோட அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. சுவையான வெள்ளை பூசணிக்காய் அரைச்சு விட்ட சாம்பார் ரெடி. இதே போல நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செஞ்சு பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.